வணக்கம். இந்த பதிவில் ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யக்கூடாத செயல்கள், செய்ய வேண்டிய சில செயல்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஞாயிற்றுக்கிழமைகள் நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். மற்ற கிழமைகளில் செய்யாவிட்டாலும் இந்த கிழமையில் நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும் என கூறப்படுகிறது. மனதை ஒருமுகப்படுத்தி இறைவனை நினைத்து வழிபட்டால் அதிக பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் பௌர்ணமி, அஷ்டமி, பிரதோஷம் போன்றவை வந்தால் அந்த நாட்களில் நீங்கள் தியானம் செய்தால் உங்களுக்கு பலன் மூன்று மடங்காக பெருகும். தியானம் செய்வது மட்டுமல்லாமல் தானம் செய்தாலும் அதிக பலன் கிடைக்கும். பசுவுக்கு உணவு கொடுப்பது, ஏழை மக்களுக்கு உடை உணவு கொடுப்பது போன்றவை ரெப் ரெட்டிப்பு பலன்களை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் புதியதாக மருந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த கிழமைகளில் முதல் முதலாக மருந்துகளை உடலில் செலுத்தக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமைகள் நீங்கள் சிவப்பு நிற உடை அணிந்தால் உங்களுக்கு அனைத்தும் வெற்றியாக அமையும். சிவப்பு நிறை மங்களகரமானதாக ஞாயிற்றுக்கிழமைகளில் கருதப்படுகிறது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.